வணக்கம், நான் Krishnaraaj. April 8, 2024 ஒரு மிகப்பெரிய செலஸ்டியல் ஈவெண்ட் நடக்க போகுது. அதாவது ரொம்ப அரிதான ஒரு டோட்டல் சோலார் எக்லிப்ஸ் நடக்க போகுது, சூரிய கிரகணம். இது வந்து 375 வருஷத்துக்கு அப்புறம் தான் திரும்ப இந்த மாதிரியான ஒரு சூரிய கிரகணம் தென்படும். பூமியினுடைய நிறைய இடங்களில் பகல் முழுக்க, அதாவது பகல் நேரம் மறைஞ்சு இரவு போல் காட்சியளிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. இது முழுக்க முழுக்க அறிவியல் பக்கம். ஆனால் இதோட CERN ஒரு வித்தியாசமான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை கனெக்ட் பண்ணி ஒரு சர்ச்சை இது உருவாகிட்டு இருக்கு. அதை பற்றி தான் நம்ம இங்கே பேச போகிறோம். பொதுவாகவே கான்ஸ்பிரசிஸ் நம்ம பேசும்போது நிறைய அதில் முட்டுக்கட்டைகள், நிறைய அப்டக்கல்ஸ், நிறைய எடிட்டிங், நம்ம இதை அப்லோட் பண்ணும்போது கூட நிறைய வார்த்தைகளை வந்து ரிமூவ் பண்ணிடுறாங்க, இல்லை வீடியோவே டெலீட் பண்ணிடுறாங்க. ஸோ அதனால் இது எவ்வளோ நாள் இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. CERN நமக்கு தெரியும், யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சி CERN அப்படிங்கிற ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க. லார்ஜ் ஹாட்ரான் கொலைடர் அப்படிங்கிற ஒரு அணு உலை மூலமாக, அணு உலைங்கிறத விட கரெக்டான வார்த்தை வந்து காட் பார்ட்டிக்கல் அப்படின்ற அந்த ஒரு கடவுள் துகளை கண்டுபிடிச்ச ஒரு கொலைடர். சப்பட்டாமிக் லெவலில் ஒரு புரோட்டானுடைய இன்ட்ராக்ஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதன் மூலமாக பிரபஞ்சத்தினுடைய பேராற்றலை நம்ம புரிஞ்சிக்கிறதுக்கான ஒரு வழி தான் இந்த LHC. இதெல்லாம் நம்ம ஒன்றும் புதுசாக சொல்லிட போகிறதில்ல. நம்ம சேனல்லே நம்ம பலமுறை இந்த LHC பற்றி பேசியிருக்கோம். சமீபத்தில் கூட நம்ம ஒரு மாதத்துக்கு முன்னாடி அங்கே சில ரிச்சுவல்ஸ் நடந்ததாக ஒரு கான்ஸ்பிரசி, ஒரு ஃபேக் வீடியோ, அதை பற்றியும் நம்ம பேசியிருந்தோம். இது கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு விஷயந்தான். ஆனால் கொஞ்சம் அறிவியல் சார்ந்தும் இருக்கிறதுனால இங்கே நான் பேசுகிறேன். 2024 ஏப்ரல் 8 ஒரு டோட்டல் எக்லிப்ஸ், சோலார் எக்லிப்ஸ் நடக்க போகுது. அங்கே இருக்கக்கூடிய அந்த CERNல அவேக் எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னு ஒன்று 2016 பண்ணாங்க. முதல்ல அது என்னங்கிறத பேசிட்டு அப்புறம் இதுக்கு வருவோம். அவேக் எக்ஸ்பெரிமெண்ட் அப்படிங்கிறது CERN வந்து சில போர்ட்டல்ஸை ஓப்பன் பண்ணுறாங்க. Yes, you heard it right. Space time ஃபேப்ரிக்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ இதில் சில போர்ட்டல்ஸை ஓப்பன் பண்ணுறதன் மூலமாக டைமை கடந்து போக முடியும். திரும்ப திரும்ப டைம் ட்ராவல் இந்த மாதிரி எந்தூசியஸ்டிக்காக க்யூரியஸாக பேசணுங்கிறதுக்காக மட்டும் நான் இதை சொல்லலை. சயின்டிஃபிக்காக அதனுடைய பாசிபிலிட்டிஸ் என்ன அப்படிங்கிறதுனால தான் நம்ம இதை பற்றி பேசுகிறோம். ஸோ ஒரு போர்ட்டலை ஓப்பன் பண்ணுறது மூலமாக வேறு ஒரு டைமென்ஷனுக்கு இங்கேருந்து, நாம் இருக்கிறது முப்பரிமாண உலகம், ஸோ இங்கேருந்து வேறு ஒரு டைமென்ஷன்ஸுக்கு நம்மளால் போக முடியும், இல்லை டைமை கடந்து போக முடியும், டைமே இல்லாத சில இடங்களுக்கு போக முடியும். இப்படிலாம் சில சயின்ஸ் ஃபிக்ஷன் டாபிக் மாதிரி கேட்குறதுக்கு இருந்தாலும் போர்ட்டல்ஸுங்கிறது அதுதான். ஸோ ஒரு அந்த ஸ்பேஸ் டைம் ஃபேப்ரிக்கில் ஒரு பகுதியில் உள்ளே நுழைஞ்சு இன்னொரு பகுதியில் வெளியே வர முடியும் அப்படிங்கிறது தான். இப்படி ஒரு போர்ட்டலை இவங்க 2016 க்ரியேட் பண்ணாங்க.
அப்போ எடுக்கப்பட்ட புகைப்படங்கள்னு சிலது பகிரப்படுது, ஆன்லைன்லேயும் இருக்குது. ஆனால் அது எந்த அளவுக்கு அதனுடைய உண்மைத்தன்மைன்னு தெரியல. பார்க்குறதுக்கு அந்த இடத்துல ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஸ்டாம் உருவான மாதிரியான ஒரு புகைப்படமாக அது இருக்குது. 2016 இது நடந்தது. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு பேர் அவேக் எக்ஸ்பெரிமெண்ட். அவங்க சயின்டிஃபிக்கலாக பண்ணாங்க, புரோட்டான்ஸ்னுடைய மூவ்மெண்ட்ஸை பார்க்குறதுக்காக அவங்க பண்ணாங்க. ஆனால் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை இப்போ திரும்ப ரீஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்ற ஒரு சர்ச்சை எழுந்திருக்கு. எல்ஹெச்சியை திரும்ப அதே ஏப்ரல் 8ஆம் தேதி இயக்க போகிறாங்கங்கிறது உண்மைதான். ஏப்ரல் 8, 2024 இந்த எக்லிப்ஸ் நடக்கிற அந்த அன்னைக்கு இயக்க போகிறாங்கங்கிறது உண்மைதான். இதை நீங்கள் அஃபிஷியலாகவே ஆத்தென்டிக்காகவே போய் ஆன்லைனில் செக் பண்ணிக்கலாம். ஆனால் அதில் அவங்க புரோட்டானுடைய மூமெண்ட்டை நான் வந்து சிம்பிளாக தான் சொல்கிறேன், ரொம்ப டெக்னிக்கல் டேர்ம்ஸ் நமக்கும் அதிகமாக பரிச்சயம் இல்லை, இருந்தாலும் எளிமையாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்கிறேன். 11,000 ட்ரிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அந்த ஒரு லார்ஜ் ஹாட்ரான் கொலைடருங்கிறது இப்போ இந்த பிக்சர் நீங்கள் பார்க்குறீங்க. ஒரு ரிங் மாதிரி இருக்கும், நடுவில் ஒரு சென்டர் மாதிரி இருக்கும், அதனுடைய அந்த ஓட்டம், அதை வச்சு தான் நம்ம இது வரைக்கும் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த God particles, Higgs boson particles, இது எல்லாமே பிரபஞ்சம் தோன்றின அந்த மூமெண்ட்டில் பிக் பேங்கோ இல்லை அந்த சமகாலத்தில் இருந்த ஏற்பட்ட பொருட்களை நம்ம புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுறதுக்கு தான் இந்த எல்ஹெச்சியை உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது உருவான நாள்லேருந்து அறிவியல் ரீதியாக நிறைய கண்டுபிடிக்கப்பட்டிருந்தாலும் இது மாதிரியான சர்ச்சைகளும் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ என்ன சர்ச்சை, என்ன தான் இது மேலே இப்போ சொல்கிறாங்க அப்படின்னா, குறிப்பிட்ட அந்த நாளில் இவங்க போர்ட்டல்ஸ் ஓப்பன் பண்ணுறதன் மூலமாக இவங்க ஏற்கனவே கண்டுபிடிச்ச ஏதோ ஒரு விஷயத்த இப்போது செயல்படுத்த பார்க்குறாங்க. 2016 அவேக் எக்ஸ்பெரிமெண்ட்னு ஒன்று பண்ணாங்க. அந்த அவேக் எக்ஸ்பெரிமெண்ட் மூலமாக போர்ட்டல்ஸை எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஸ்டாம்ஸை உருவாக்குறதன் மூலமாக போர்ட்டல்ஸை உருவாக்குனாங்க. ஸோ அந்த போர்ட்டல் இந்த மாதிரியான எக்லிப்ஸ் நாட்களில் ரொம்ப எஃபிஷியண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் திரும்பவும் அதை ரீஓப்பன் பண்ண பார்க்குறாங்கங்கிறது தான் இந்த கான்ஸ்பிரசி. எஸ், இதை கேட்கும் போதே இது என்ன சயின்ஸ் ஃபேக்டான்னு தான் தோணும், எனக்கும் அப்படி தான் தோணுச்சு. ஆனால் இது ஒரு கான்ஸ்பிரசி, இது ஒரு சர்ச்சை. அது ஒரே ஒரு விஷயம் தான் நமக்கு இடிக்குது, ஏன் கரெக்டாக அவங்க அந்த எக்லிப்ஸ் நாள் அன்னைக்கு திரும்ப அதை ரீஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். அடிப்படையில் பார்த்தீங்கன்னா டைம் ட்ராவல் பண்ணுறதுக்கு இந்த அடிப்படை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஸ்பீட் ஆஃப் லைட்டை எக்ஸீட் பண்ணும். ஒளியினுடைய வேகத்தை கடக்கும் பொழுது மட்டுமே டாக்கியான்ஸ் அப்படிங்கிற ஒரு ஹைப்போதட்டிக்கல் பார்ட்டிக்கல், அதாவது லைட் ஸ்பீடுக்கு இல்லை அதை விட அதிகமாக இருக்கக்கூடிய பார்ட்டிகல்ஸ் நம்ம டாக்கியான்ஸ்னு சொல்கிறோம். இந்த பார்ட்டிகல்ஸை அச்சீவ் பண்ண முடியும். இதன் மூலமாக தான் டைம் ட்ராவல் பண்ண முடியும். பல வகைகளில் பண்ணலாம் அப்படின்னு தியரி இருந்தாலும் இதுதான் உலகளாவிய அளவில் அக்செப்ட் பண்ணப்பட்ட ஒரு விஷயம். ஸோ இந்த டைமுக்கு அந்த டைம்னுடைய வெலாசிட்டிக்கு நியர்பை இந்த ரிங்ஸ்னுடைய, நான் இப்போ சொன்னேன் இல்லையா, அந்த எல்ஹெச்சினுடைய ரிங்ஸ் வந்து கிட்டத்தட்ட அதோடைய அந்த ட்ரிப்ஸ் சொல்கிறாங்க, அந்த ரவுண்ட், அது வந்து 11,000 தடவை பண்ணும்போது அந்த புரோட்டான்ஸினுடைய எக்ஸைட்மெண்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அந்த வெலாசிட்டி வந்து நேரத்தை கடந்து, அதாவது வெலாசிட்டி ஆஃப் லைட்டை விட அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து கொஞ்சம் யோசிக்கிற ஒரு விஷயமா 50-50 அப்படின்னு நான் சொல்வேன். ஃபுல் அண்ட் ஃபுல் இது சயின்ஸ் ஃபேக்ட்டு, எதையோ ஒன்று CERN மறைக்கிறாங்க அப்படி நம்ம எடுத்துக்க வேணாம். பட் ஏன் why on that particular day? இப்போ இதுக்கு முன்னாடி அந்த அவேக் எக்ஸ்பெரிமெண்ட் எதுக்காக பண்ணாங்க, ஏன் அதை வந்து வெளிப்படையாக சொல்லலை அப்படிங்கிறதும் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா தான் இருக்குது. இது புது விஷயமாகவும் அதிகம் பேருக்கு தெரியாத விஷயமாகவும் இருந்தாலும் நான் இங்கே பகிர்ந்துக்கிறேன். உங்களுடைய தாட்ஸ் என்ன? நான் சொன்ன விதம் உங்களுக்கு கன்வின்சிங்காக இல்லை, இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் ஆக்கப்பூர்வமான முறையில் கொடுங்க. இல்லை இது ஒரு கான்ஸ்பிரசி தான் இருக்கலாம், ஏதோ ஒன்று பூமிக்கு வெளியே, பூமியை தாண்டி, மனிதர்களுடைய அறிவுக்கு தாண்டி ஒரு ஹையர் இன்டெலிஜென்ட் பீயிங்ஸ் ஒன்று இருக்குது, இல்லை ஒரு நேச்சர் அப்படின்னு நம்ம இயற்கை அப்படின்னு சொல்கிறோம், இல்லை கடவுளர்கள், ஏஞ்சல்ஸ், டீமன்ஸ், what ever, இந்த ஹையர் டைமென்ஷனல் பீயிங்ஸை நம்ம கம்யூனிகேட் பண்ணிடக்கூடாதுங்கிறதுனால ஒரு நல்ல நோக்கத்தோட CERN இதை மறைக்கிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை பற்றி உங்களுக்கு என்ன தெரியணும்னாலும் you can just Google April 8, 2024 CERN restarting awake experiment அப்படிங்கிறத கூகுள் பண்ணுங்கள். இன்னொரு புதிய சிந்தனை தூண்டும் காணொலி சந்திப்போம். நன்றி.